ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. கடலூரில் பிரியாணி திருவிழா முடிஞ்சு அந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு ஓனர் கொடுத்த அரிசியிலே நாங்கள் முப்பது கிலோ பிரியாணி செஞ்சு ஆசிரமம், முதியோர் இல்லம், இந்த ரொம்ப கஷ்டப்படுற மக்களுக்கு கொடுத்தோம். அதுதான் ஒரு சின்ன வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். நான் எப்போவுமே சொல்வேன், வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு முதல் படி, அதாவது அந்த முதல் ஸ்டெப் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசியில் நீங்கள் பிரியாணி செஞ்சு கற்றுக்குனீங்கன்னா நீங்கள் தைரியமாக பிரியாணி செய்வீங்க. இந்த அரிசி நல்ல அரோமா கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல உபிரி ஆகுது, உதிரியாக கிடைக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே நம்ம எப்பவும் போல் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு வதக்கி தண்ணி ஊற்றி அரிசி கொட்டி அப்படியே தம் போட்டு இந்த அப்படியே தம்மை உடைச்சி சுட சுட பிரியாணி அப்படியே கடலூருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உள்ள ஆசிரமம், முதியோர் இல்லம், கஷ்டப்படும் மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் பிரியாணி நாங்கள் பார்சல் அடித்து கொடுத்தோம். என்னுடன் பணிபுரிந்து உதவிய அனைத்து இன்ஃப்ளூயன்சர் நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே Chickenbiriyani, chicken sixty five, onion பச்சடி, கத்திரிக்காய் எல்லாமே செஞ்சு தனித்தனியாக பார்சல் அடித்து அடுக்கி ஒரு ஒரு இடத்துக்கு கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க. இந்த இடத்தில் பணிபுரியும் அனைத்து நண்பர்களும் இந்த கடலூரை சேர்ந்த பிளாகர், இன்ஃப்ளூயன்சர், யூடியூபர் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இதை செஞ்சோம். இங்கே கடலூர் கம்மியம்பட்டை அப்படின்னு ஒரு பக்கத்தில் ஒரு முதியோர் இல்லம். இங்கே ஐம்பது நபர் இருக்காங்க. இவங்களுக்கு கரெக்டான டைமில் நம்ம சாப்பாடு கொடுத்தோம். அதுக்கு அடுத்தது இந்த கடலூர்லேயே ரொம்ப கஷ்டப்படுற, அதாவது பாலத்துக்கு கீழே இருக்கிற மக்கள் சொல்லுவாங்க, அவங்களுக்கு பார்சல் மாதிரி கட்டி அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே எல்லாரும் சேர்ந்து அவங்க கையில் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்க காசுன்னு சொல்லி மகிழ்ச்சியுடன் பசங்க, சின்ன பசங்களுக்கு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோட் சைடில் இருக்கும் நிறைய மக்களுக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லி சொல்லி நாங்கள் பிரியாணி கொடுத்தோம். மகிழ்ச்சியாக வாங்கி அனைவரும் சாப்பிட்டாங்க. நம்ம கடலூரில் எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் வந்தும் இந்த இடத்தில் இந்த மக்கள் இந்த மாதிரி வீடு கட்டி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆற்று முழுவதும் தண்ணீர் போகும்போது இந்த வீடு அனைத்தும் அடித்து எடுத்துகிட்டு போயிடும். இங்கே இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போது ரீசண்டாக கடலூர் எஸ்ஐ இந்த மக்களுடன் பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டது. எல்லாருக்கும் புது துணிகள் வாங்கி கொடுத்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணார். அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே அனைத்து இன்ஃப்ளூயன்சர் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் உதவி செய்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இங்கே உள்ள பெரியவங்க வாழ்ந்துட்டாங்க. இப்போ இதோ வர சின்ன பசங்க இவங்க வாழ்க்கை நல்லா வளரணும், வாழணும், இவங்களுக்காக வீடு இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட மண்டிட்டு நான் வேண்டிக் கொள்கிறேன்.
கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் ஒன்றிணைந்து செய்யுங்க. அது உங்களுக்கு பெரிய ஒரு போதையான சந்தோஷத்தை தரும். எல்லாருக்கும் பொங்கல் காசு கொடுத்தாரு ராகுல் ரிவ்யூ கடலூர் இன்ஃப்ளூயன்சர். இந்த மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக காசு, பொங்க காசு, சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாங்க. எங்களுக்கும் அதில் ஒரு பெரிய சந்தோஷம் கிடைச்சிது. இந்த மாதிரி அடிக்கடி செய்யணும் எனக்கும் ஆசை. இங்கே உள்ள இன்ஃப்ளூயன்சர் இதை கண்டிப்பாக செஞ்சிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு கொடுத்து முடிச்சுட்டு ரோட் சைடில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மீதி பார்சல் எடுத்துக்கிட்டு நாங்கள் அனைவரும் எடுத்து சென்று விட்டோம்.
உங்களால் முடிஞ்சால் உணவை தானமாக தந்து பாருங்கள், அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும் வாழ்க்கையில்.